கடகராசி அன்பர்களுக்கு இந்த வாரம் மிகவும் சிறப்பாக இருக்க போகுது அப்படின்ற மாதிரி சொல்லலாம். உங்களுடைய ராசிக்கு 6ஆம் பாவத்தில் 4 கிரகங்கள் இருக்கக்கூடிய வாரம். ராசியாதிபதி 6ஆம் இடத்தை நோக்கி போகக்கூடிய வாரம். வாரம் தொடங்கும்போது சந்திரன் வந்து 4ஆம் இடத்துல இருப்பார், துலா ராசியில் இருப்பார். அப்புறம் விருச்சிகம் தனுசுக்கு வருவார். இது எல்லாமே இந்த குருவுடைய வீடாக இருக்கிறது. அதனால உங்களுக்கு வந்து ஒரு காரியம் நடக்கணும், அதற்கு ஒரு உதவி தேவைன்னா அந்த உதவி கிடைத்துவிடும். அது பண உதவி அப்படின்னு சொன்னால் கட்டாயம் கிடைக்கும். கடன் உதவின்னு சொன்னால் அதுவும் உங்களுக்கு கிடைக்கும். உடல் உபாதையை சரி பண்ணிக்கணும்னு சொன்னால் அதுவும் நடக்கும். பொதுவாக இப்போ உங்களுக்கு இருக்கக்கூடிய ஒரு தடை, உங்கள் எதிரில் இருக்கக்கூடிய ஒரு குழப்பம் எது இருந்தாலும் அதிலிருந்து நீங்கள் மீண்டு வர முடியும். 6ஆம் பாவத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு கிரகமும் 7ஆம் இடத்திற்கு வந்து ராசியோடு நேரடியாக தொடர்பு கொள்ள போகிறது. அதில் ஃபஸ்ட்டு சுக்கிரன் வருவார். அப்படி சுக்கிரன் 7க்கு வந்து ராசியை பார்த்தாலே எல்லாவற்றையும் எதிர்கொள்ளக்கூடிய ஒரு பக்குவம் வந்துடும். எதற்குமே கலங்கி போக வேண்டிய அவசியமே இருக்காது. நம்ம இந்த வாழ்க்கையே வந்து பிறக்கிறதே சந்தோஷமாக இருக்கிறதுக்காகத்தான்ற எண்ணத்தை சுக்கிரன் கொடுத்துருவார். ராசியில் இருந்தாலும் சரி, 7ஆம் இடத்துல இருந்தாலும் சரி, அந்த ஒரு நிலை வருகிறது. அதனால உங்களுக்கு இந்த வாரம் தொடங்கும் போது என்ன ஒரு பின்னடைவோடு நீங்கள் தொடங்கினாலும் கூட அதை கொஞ்சம் கொஞ்சமாக சரி பண்ணி சந்தோஷத்தை நோக்கி, நிம்மதியை நோக்கி நீங்கள் பயணிக்கக்கூடிய வாரம்னு சொல்லலாம்.